எடுத்து
காயாத பனையதில கன்னிப்பன குருத்தெடுத்து,
ஐயா காயாத பனையதில கன்னி பனை குருத்தடு.
இப்பான குருத்தெடுத்திய
காயாத பனையதில கன்னிப்பன குருத்தெடுத்து,
ஐயா ஈனாத பனையதில இளம்பன குருத்தடு.
அம்மாள குருத்தெடுத்திய
ஈணாத பனையதில இளம்பன குருத்தெடுத்து,
அவர் வண்டறியா ஓலை ஒன்று ஓலை ஒன்று
ஓலை கொண்டு
ஓலை கொண்டு
ஓலை ஒன்று
கொண்டு
ஓலை கொண்டு
வகையுடனே கொண்டு வந்தார்.
தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தார்.
ஐயா வகையுடனே கொண்டு வந்தார்.
வண்டாரியா ஓலை கொண்டு ஓலை கொண்டு ஏ ஓலை கொண்டு அங்கே வகையுடனே கொண்டு வந்தா கொண்டு வந்தா
ஆமையா போடையா
வாத்தியார் வகையுடனே கொண்டு வந்தார்.
பகவையுடனே கொண்டு வந்தா. ஏ ஏ
அவரோ வண்டறியா ஓலையை அவர் வாத்தியாரும் கையில் வாய் காயாத பனையிலே கன்னிப்பனை குருத்தெடுத்தார்கள்.
வாங்கியா ஆமையா
ஈனாத பனையிலே இளம்பனை குருத்தெடுத்து வண்டறியாத ஓலையை கொண்டு வந்து வாத்தியாரின் கையிலே கொடுக்க புரட்டாசி மாதத்திலே சரஸ்வதி பூசை அன்னைக்கு எழுத்தாணி பிடித்து ஏடு தொடங்கி இருபுறமும் கொண்டை சீவி மஞ்சள் குறிப்பிட்டு அதனை பூசையிலே வைத்து மறுநாள் அன்னைக்கு விஜயதசமி.
எடுத்து ஆமா கொடுத்த போது ஆமா ஆமையா ஆமையா விஜயதசமி.
விஜயதசமி அன்னைக்கு இந்த ஏட்டை எடுத்து எழுத்தாணி பிடித்து ஆனா முதல் அக்கண்ணா வரைக்கும்
ஆமா அறிவோம் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை, ஹரி சித்தரி நானா மூணா இத்தனா தூணா,
வாழ்க துணை.
ஹரி ஹரி சித்தரி அறிவோம் நன்றாக குருவே துணை.
கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவதே சாலமும் நன்று என்று ஐந்து வயதிலே ஹரிராமமூர்த்திக்கு அறிவு பாடங்களை கற்பித்து கொடுத்தார்கள்.
ஆமா நண்டு ஆ கொடுத்தார்கள்.
இப்படியாகவே படித்து வரும்போது ஆறு நல்ல வயதாய் அவர் அரிசுவடி படிப்பார்.
ஆ என்னய்யா துவாரா
அவர் ஏழு நல்ல வயதுமா அவர் என் சுவடி படிப்பார்.
ராஜ பாரா
அவர் எட்டு நல்ல வயதாய் ஏட்டு பாடம் எழுதுவார்.
ராஜே வாரா
ஒன்பது வயதுமா அவர் ஓலை எது படித்துவா.
ராஜி வாராரு
அவர் பத்து நல்ல வயதுமாய் வயதுமாய் பலகலையும் படித்துவார்.
எதுமாஜியா ஆஜியா அவர்
பத்து நல்ல வயது மாச்சி வயது மாச்சி பலகலையும் படித்து அவர்கள் பலகலையும் படித்து வாராயே.
படித்துவாரா
ஏ
அவ பத்து நல்ல வயதாய் பலகலையும் படித்துவார்.
ஆஜியா துவாராரே
பன்னிரண்டு வயதாய் பல பாடம் படித்து வார்.
ஆஜியே துவாராறு
பதினாறு வயதுக்குள் ஹரிராமமூர்த்திய
உள்ள யாவரு
பதினாறு வயதுக்குள் படியாத பாடமில்ல பாடமில் அவர் பாராத பிராணமில்ல
உள்ள பாடம் இல்ல மில்ல பணம் இல்ல.
படியாத பாடமில்ல பாடமில்ல எழுதாத ஏ பாடியாத பாடம் ஏ
படியாத பிராணமில்லை.
ஏ
அவர் பன்னிரண்டு பதினாறு வயதுக்கு உள்ளே
வயதுக்குள்ள
ஆமையா.
படியாத பாடமில்லை, பாராத புராணம் கிடையாது.
இல்ல இல்ல.
குறிச்சி நன்னூல் சூடாமணி நிகழ்ந்து விவேக சிந்தாமணி.
ஆமா, புளியங்குடிக்கு வடக்க இருக்கு சிந்தாமணி.
அந்த சிந்தாமணி இல்லையா, இது ஒரு புராண கதை.
வேற என்ன மணி? ஆமா, சிந்தாமணியா? சரி, ரைட்டு.
சிந்தாமணிக்கு வடக்க ராமநாதபுரம் இருக்கு.
போதும் போதும்.
அப்படியா? அது இருக்கு.
அப்ப இப்பேற்பட்ட புராண கதைகளை எல்லாம் படித்த ராமமூர்த்தி.
சங்கரங்கோயிலில் போய் மொச்சக்கொட்டை தான் இருக்கும்.
ஆ ஆமா
மொச்சக்கொட்டை கடையில் போய் கேட்டோம்னா ஒரு சிந்தாமணி கொடுமையா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி. சிந்தாமணியா?
சிந்தாமணினா என்னது?
சிந்தாமணின்னா மொச்சக்கொட்டை.
அப்படியா?
மொச்சக்கட்டை.
ஆமாம், அதுக்கு பேர் எத்தனையோ உண்டு.
ஆமா சரி.
ஆமாம், அது மாதிரி சிந்தாமணின்னு சொன்னால் புராணத்தில் உள்ளது.
ஆ உள்ளது.
சிந்தாமணி முதற்கொண்டு விராலி மாலை முதற்கொண்டு ஹரிராமர், அதாவது சத்துருக்கன், பரதாழ்வான், லட்சுமண பெருமாள் நான்கு பேர்களும் குருவனுடைய வார்த்தையை கேட்டு, அதாவது படித்தால் மட்டும் போதுமா, நம்மளுடைய ராஜ பரம்பரையில வித்தைகளை படிக்க வேண்டும், வித்தைகளை படிக்க வேண்டும் என்று அங்கே வல்லடம்பு சிலம்பு தோழி, வல்லடம்பு சிலம்பு தோழி மயக்க வித்தை தான் படித்தார்.
ஆமா ஆமா சரி. ஆழ்வார் நான்கு பேர்களும் அழகா கேட்டு, ஆ வேற என்ன? ஆ பரம்பரையில் படிக்க வேண்டும், வேண்டும்.
வில்லேற்றி ஞானம் ஏற்றி வில் வித்தை தான் படித்தார்.
படித்தாவோ
யானை ஏற்றம் குதிரை குதிரை ஏற்றம் அழகு மீர்ந்த தொழில் படித்தார்.
குதிரை ஏத்தோம் ஏத்தோம் படித்தான ஏத்தோம் குதிரை ஏத்தோம் அளவு மிகுந்த தொழில் படித்தாயே.
குதிரை ஏற்றம்
ஏ
அவன் மூச்சடக்கி பாய்ந்தனானார் முன்னூறு அடி பாய்ந்திடுவார்.
ஆனாவோ
நாவடக்கி பாய்ந்தாரானால் நானூறு அடி பாய்ந்திடுவார்.
ஆனானாவோ பாய்ந்திடுவான்
முன்வித்தை பின்வித்தை கரணங்கள் தான் படித்தார்.
இத்தை ஐத்தாவோ
கூடு விட்டு கூடுவாய்தல் குரளி வித்தை தான் படித்தார்.
பாய்வாவோ படித்தான் ஏனோ
ஹரி ராமச்சந்திரரும் சத்துருக்கன் பரதாழ்வான் லட்சுமண பெருமாளும் நான்கு பேர்களுமா அங்கு நான்கு நல்ல பேர்களுமா அவர் நலமுடனே தொழில் படித்தார்.
ஆனோ மாளோ மா மாவோ ஆரே நான்கு நல்ல பெயர்களுமா நான்கு அவர்கள் நலமுடனே படித்தாயே. ஏ
மல்லிடம்பு சிலம்பு தொழில் மயக்கும் வித்தை பாடங்கள்,
ஆமையா.
பாடங்கள்,
ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றம் அறிவு உயர்ந்த தொழிலை படித்து மல்லிடம்பு சிலம்பு தொழிலோடு வில்வித்தை போர் வித்தை சிலம்பு வித்தை இப்பேற்பட்ட கூடுவிட்டு கூடுபாயும் உள்ள வித்தைகளோடு மூச்சடைக்கு பாய்ந்தால் ராமன் முன்னூறு அடி பாய்வார்.
படித்து ஆமையா. ஆமையா. ஆ ஆமையா. பாய்வார்.
அவர் நாவடைக்கு பாய்ந்தாரையானால் நானூறு அடி பாயுவார்.
ஆனால் ஆமையா.
ஆங்காரித்து பாய்ந்தார் ராமபிரான் ஐநூறு அடி பாய்வார்.
ஆ பாய்வார்.
இப்பேற்பட்ட பல பாடங்களை எல்லாம் படித்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாளை பார்க்க இந்த ஹரிராமமூர்த்தி தன்னுடைய
ஆ நேரத்தில் என்னய்யா? ஆ
தன்னுடைய தமையன்மார்களோடு ராமனோடு லட்சுமண பெருமாள், சத்ருக்கனன், லட்சுமணன், பரதாழ்வாள்
ஆமா.
ஆ நான்கு பேர்களும்
இவங்க நான்கு பேரு ஒன்னாக இணைந்து அவங்க அவங்க படித்த வித்தையை அரண்மனையிலே ஒருவருக்கொருவர் மாறி இந்த வித்தைகளை பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள்.
இணைந்து ஆமா அறையில் ஆடி அம்பலத்தில் போய் ஆடணும்னு இருக்கான்.
ஆமா,
நம்ம அறையிட்ட வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வெளியே வந்து அதை சர்வீஸ் பண்ணணும்.
பண்ணணும்.
பண்ணாதான் எதில் தப்பு இருக்குது, எதில் கோளாறு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும்.
என்ன செய்யும்? இருக்கு இருக்கு. ஆமா
இப்போமா பரீட்சை வைப்பாங்க.
ஆமா, வைப்பாங்க.
முதல்ல காலாண்டு பரீட்சை, அரையாண்டு பரீட்சை,
ஆமா
பிற முழு அன்று
அப்புறம் முழாண்டு பரீட்சை, நம்ம படித்த படிப்புக்கு.
ஆமா ஆமா.
அப்படி வைக்கும்போது அப்போ இந்த விளையாட்டையும் பரீட்சை வச்சு பார்க்கணும்ல
என்ன
பிறகு
பார்க்கணும்ல?
அப்படின்னு.
அப்ப இந்த நான்கு பேரும் அவங்கவங்க கச்ச வித்தையை பயிற்சி செய்து கொண்டிருக்க அந்த அரண்மனையிலே கோசலாதேவி கைகேயி சுமித்ரா தேவிக்கு பணிவிடை செய்யக்கூடிய பணிக்காரி, அவ பேரு தான் மந்தார கூனி.
ஆமாம். ஆ தேவிக்கு ஆ பணிக்காரி. ஓ மந்தார கூனி.
மந்தார கூனி கிழவி.
ஆ கூனி பாட்டி.
ஆமா, அவளுக்கு மந்தார கூனின்னு ஏன் பேருன்னா அவ குறுக்கு வந்து நம்மள மாதிரி இருக்காது, கூனு விழுந்திருக்கும்.
சரி, எதுக்கு நேரம் இருக்காதோ? ஓ கூனு விழுந்திருக்கும்,
அதுக்குத்தான் அவளுக்கு மந்தார கூனின்னு பேரு.
அப்படி பேரு.
அப்ப இந்த கைகைக்கு பணி செய்யக்கூடிய பணிக்காரி மந்தார கூனி கிழவி அரண்மனையிலே பணி செய்து கொண்டிருக்க அங்குமிங்குமாக வந்து கொண்டிருந்தார்.
ஆமா. சரி. ஆ இருந்தாள்.
அப்ப இவ வேலை செய்து கொண்டிருப்பதை ராமமூர்த்தி பார்த்தார்.
ஆ பார்த்தாள்.
ஐயையோ, இந்த மந்தார கூனி கிழவிக்கு குறுக்கு இப்படி கூனா இருக்கு, பாவம், நம்மள மாதிரி இந்த கூனை நேரா இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த கூன் இல்லாத அளவுக்கு இவ குறுக்க நிமித்துட்டா என்ன அப்படின்னு இந்த ராமபிரான் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன? ஆ பாட்டிக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆ ஆமா ஆமா. ஆ அழகா நிமித்தா நல்லா இருப்பாங்கல்ல. என்ன செய்தார்?
கையிலே வைத்திருந்தார் ஒரு கவிட்ட கம்பு.
ஆமா. ஆ வில்லு வில்லம்பு.
ஆமா, அப்ப இதை வைத்து இந்த சுண்டு வில்லால சிறிய கூழாங்கல்ல எடுத்து இந்த மந்தார கூனி கிழவுல குறுக்குல ஒரு கல்லை போட்டார்.
சரி, சுண்டு வில்லு. ஆமா. எடுத்து ஒரு போடு போட்டார்.
குறுக்குல ஒரு கல்லை போட்ட உடனே இந்த கல்லு போய் படக்குன்னு அவ கூண்ல அடிச்சது பாத்தியா?
என்னாச்சு? ஆ பட்டுது பாத்தியா?
இந்த கூனு படக்குன்னு இப்படி நிமிந்துட்டு, கூனா இருந்தது நேரா நிமிர்ந்து விட்டது.
அடேப்ப நேரம் நிமிந்துட்டு. ஆ கூனி பாட்டியா இருந்தவா நேரம் நிமிந்துட்டா.
அப்ப இந்த மந்தார கூனிக்கு கோபம் வந்து விட்டது.
வந்துருமில்ல.
ஏ ராமா, இந்த குறுக்கு வளைந்திருந்து கூனா இருந்ததுனாலதான் எனக்கு மந்தார கூனின்னு பேரு, என் குறுக்கையே இப்படி நிமித்துட்டியே
அரே ராமா, ஆ பேரு என் குருக்கு என்ன வரி வரைக்கும் தெரியுமா?
அப்படின்னு உடனே ஸ்ரீராமமூர்த்தி மறுபடியும் ஒரு கல்லை போட்டார்.
ஆமா. ஆ பாடத்தை போட்டார்.
மறுபடியும் அவ குறுக்கு கூனாகி விட்டது.
ரெண்டாவது கூணா போச்சு.
அப்பந்தான் பார்த்தா இந்த மந்தார கூனிக்கு கோபம் வந்து விட்டது.
ஆ வந்து விட்டது.
அடே குட்டராமா, என் குறுக்கையே நிமித்து வளைத்த நீ நாளை ஒரு காலத்தில் என்னுடைய சூழ்ச்சியினாலே பதினான்கு வருட காலத்துக்கு உன்னை வனவாசம் அனுப்பாம நான் விட மாட்டேன் அப்படின்னு இவ அன்னைக்கே ஒரு சபதம் வைத்தார்.
ஏ ராமா, ஆ நீ சூழ்ச்சியினால உன்னை அனுப்பாம விட மாட்டோம்னா மார்பு தட்டி சபதம் வைத்தாள்.
அப்பமும் இந்த ராமமூர்த்தி பிற்காலத்துல வந்து இந்த கூனியினுடைய சூழ்ச்சியினாலதான் அவர் வனவாசம் போயிடுவார்.
என்ன அம்மா அம்மா அம்மா,
அது வந்து இந்த மந்தார கூனியினுடைய சதி.
இந்த க கிழவியினுடைய சதி. ஆமா
அப்ப இந்த ராமமூர்த்தியை இப்படி சபதம் வைத்திருக்க இப்படியாகவே இருக்கும் போது ஒரு நாள தினமதியில
சரி. இருக்கும்போது
தினமதியில
தினமதி ஒரு நாள தினமதியில
தில தினமதியிலே
ஹரிராமன் ஸ்ரீராமன் அரண்மனையில் இருக்கும் போது
மல் ஸ்ரீராமல் இருக்கும் போது
அந்த நல்ல வேளையில
இள வேளையில
ஏ வேளையில் யாரும் அங்கே வாராரானா, யாரும் அங்கே வாராரானா,
இள வாராரான ராரானா வாராரானா
படியா இருக்கும் போது வேலையில ஏ வேலையில யாரு அங்க வாராராக வாராரா ஐயா, யாரு அங்க வாராராக? ஏ ஏ
ஐயா அந்த நல்ல வேளையில் யாரும் அங்கே வாராரா, வனமான வனத்துக்குள்ள வனமான வனத்துக்குள்ள தாடகை வனத்துக்குள்ள விண்ணும் மண்ணும் புகழ் படைத்த விண்ணும் மண்ணும் புகழ் படைத்த அந்த விஸ்வாமித்ர மாமுனி
லையில ரானாரே உள்ள குள்ள உள்ள வைத்த புகழ் படைத்த திருவாரார.
விண்ணும் மண்ணும் புகழ் படைத்த, ஓ விண்ணும் மண்ணும் புகழ் படைத்த அந்த விஸ்வாமுத்திரர் வாராரு. ஏ ஏ
இப்படியாகவே இருக்கக்கூடிய நேரத்தில் ஹரிராமமூர்த்தி பதினாறு வயதாகவே இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஒரு நாளை பார்க்க வனமான
ஆமையா கட்டத்தில்
ஏல கல்ல அடிக்காம கண்ணில் பட்டுரும்
வனத்துக்குள்ளே தாடகை வனத்திலே
ஆமையா.
இந்த நான்.
தாடகையா வனத்துக்குள்ளே
ஏ தம்பி, இந்த அஞ்சு வருஷம் பின்னாடி போய் சொல்லுங்க, கல்லை கொண்டு வந்துட்டு இருக்காங்க அஞ்சு பேரும் சேட்டை பண்ணுதாங்க.
ஆமா ஏ தம்பி ஐயா.
தாடகை வனத்துக்குள்ளே விண்ணும் மண்ணும் புகழ் படைத்த விஸ்வாமித்ர மாமுனிவராகப்பட்டவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த விண்ணும் மண்ணும் புகழ் படைத்த விஸ்வாமித்ர மாமுனிவராகப்பட்டவர்.